என் அன்பு குழந்தையே, இந்த நொடி என் குரல் உன்னை வந்தடைந்தது சாதாரண விஷயம் கிடையாது. நீ இப்போது இந்த வார்த்தைகளை செவிமடுக்கிறாய் என்றால் அது ஒரு தற்செயலான தருணம் இல்லை. இது நான் உனக்காக தீர்மானித்த தருணம். உன் வாழ்க்கையில் பல நாட்களாக அமைதியாக நடந்து கொண்டிருந்த ஒரு மாற்றம் இப்போது ஒரு தெளிவான உணர்வாக உனக்குள்ளே தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. அதை நீ வார்த்தைகளால் சொல்ல முடியாமல் தவிக்கலாம். ஆனால் உன் மனதிற்குள் ஏதோ மாறுகிறது என்ற உணர்வு மெதுவாக, ஆழமாக, தொடர்ச்சியாக உன்னை தொட்டுக்கொண்டே இருக்கிறது அல்லவா? அது நானே. பல நேரங்களில் வாழ்க்கை உன்னிடம் சத்தமாக பேசாது. அது கத்திச் சொல்லாது. அது மெதுவாக உன் மூச்சுக்காற்றைப் போல, உன் நரம்புகளைப் போல, உன் உணர்வுகளுக்குள்ளே ஊடுருவித்தான் பேசும். இந்த நொடியும் அப்படிதான். வெளியில் எதுவும் பெரியதாக மாறாதது போல உனக்கு தோன்றலாம். அதே வேலை, அதே சூழ்நிலை, அதே மனிதர்கள். ஆனால் உனக்குள்ளே ஏதோ ஒன்று பழையது போல் இல்லை. அதுதான் முக்கியம். கடந்த நாட்களில் நீ மிகவும் சோர்ந்து போயிருந்தாயா? காரணமே தெரியாமல் உன் மனம் கனமாக இருந்ததா? நான் என்ன செய்தாலும் ஏன் இப்படி நடக்கிறது என்று உனக்குள்ளே நீயே கேட்டுக்கொண்டாயா? அப்படி நீ கேட்ட ஒவ்வொரு முறைக்கும் பதில் கிடைக்கவில்லை என்று நினைத்திருப்பாய். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த பதில் இப்போது உன்னை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. அந்த நகர்வுதான் இந்த நொடி. பலர் நினைப்பார்கள், வாழ்க்கை மாற வேண்டுமென்றால் ஏதாவது பெரிய சம்பவம் நடக்க வேண்டும், யாராவது வந்து கையை பிடித்து அழைத்துச் செல்ல வேண்டும், ஒரு அதிர்ச்சியோ ஒரு இழப்போ அல்லது ஒரு வெற்றியோ இருக்க வேண்டும் என்று. ஆனால் வாழ்க்கையின் உண்மையான திருப்பங்கள் பெரும்பாலும் அமைதியாகத்தான் நடக்கும். யாருக்கும் தெரியாமல், சில சமயம் உனக்கே கூட முழுமையாக புரியாமல், இந்த நொடி வந்தாலே உன் வாழ்க்கை புதிய பாதைக்கு திரும்பும் என்று நான் சொன்னால் அது நாளைக்கே எல்லாம் சரியாகிவிடும் என்ற அர்த்தமில்லை. இது ஒரு திசை மாறும் தருணம். நீ இதுவரை நடந்து வந்த பாதை தவறு என்று நான் சொல்லவில்லை. அந்த பாதை உனக்கு தேவையான அனுபவங்களை கொடுத்தது. அது உன்னை உடைத்தது, உன்னை அமைதியாக்கியது, உன்னை ஆழமாக சிந்திக்க வைத்தது. இப்போது அந்த அனுபவங்களின் எடையை நீ சுமக்க கற்றுக்கொண்டு விட்டாய். அதனால்தான் உனக்கான அடுத்த பாதை திறக்கிறது. பல நேரங்களில் உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டில் இல்லாதது போல தோன்றும். நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எதுவும் சரியாக வரவில்லையே என்று உன் மனதிற்குள் ஒரு சத்தம் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த சத்தம் உன்னை பலவீனமாக்கவில்லை, அது உன்னை தயார் செய்கிறது. ஏனென்றால் எல்லாம் உன் கட்டுப்பாட்டிலேயே இருந்திருந்தால் உனக்குள்ளே இருக்கின்ற ஆழம் வெளியில் வந்திருக்காது. இந்த நொடி உனக்கு ஒரு விஷயத்தை மெதுவாக புரிய வைக்கும். நீ இதுவரை நினைத்தது போல நீ தோற்றுக்கொண்டே போகிறாய் என்று அர்த்தமில்லை. நீ நிறுத்தப்பட்டிருக்கிறாய். சில கதவுகள் மூடப்பட்டதற்கு காரணம் நீ இன்னும் பெரிய கதவுக்குள்ளே நுழைய தயாராக வேண்டும் என்பதால்தான். அந்த தயாரிப்பு காலம் கடினமாக இருக்கும், தனிமையாக இருக்கும், குழப்பமாக இருக்கும். ஆனால் அதில்தான் ஒரு சுத்திகரிப்பு நடக்கும். சில மனிதர்கள் திடீரென்று உன் வாழ்க்கையிலிருந்து விலகியது போல தோன்றியிருக்கலாம். சில உறவுகள் காரணமே இல்லாமல் குளிர்ந்து போயிருக்கலாம். சில கனவுகள் பாதியிலேயே நின்றது போல தெரிந்திருக்கலாம். இதெல்லாம் உன்னை தண்டிப்பதற்காக நடக்கும் நிகழ்வுகள் இல்லை. இது உனக்கு பொருந்தாத சுமைகளை மெதுவாக கழற்றி விடுகின்ற ஒரு செயல்முறை.
அந்த நேரத்தில் உன் மனம்தான் அதிகமாக வலிக்கும். ஏனென்றால் பழகிவிட்ட விஷயங்களை விட்டுவிடுவதற்கு மனம் ஒத்துக்கொள்ளாது. ஆனால் இந்த நொடி உன் மனதிற்கு ஒரு மென்மையான உண்மையை சொல்ல வருகிறது. நீ இழந்தது எல்லாம் உனக்கு எதிரி அல்ல, அது உனக்கு இடம் கொடுக்க வந்தது. இந்த இடம்தான் முக்கியம். இந்த இடத்தில்தான் புதிய பாதை உருவாகிறது. பழையதை நிரப்பி வைக்க முடியாத ஒரு வெற்றிடம் உருவாகும் போதுதான் புதிய விஷயங்கள் உள்ளே வர ஆரம்பிக்கும். நீ கவனித்திருப்பாய், சமீப காலமாக சின்ன சின்ன விஷயங்களில் கூட உனக்கு ஒரு அர்த்தம் தெரிந்திருக்கும். ஒரு வார்த்தை, ஒரு பாடல், ஒரு சந்திப்பு, ஒரு தனிமை. இதெல்லாம் உனக்குள்ளே ஏதோ ஒன்றை தொட்டிருக்கும். இதெல்லாம் தற்செயல் இல்லை. உன்னுடைய உள்ளுணர்வு இப்போது சத்தமாக பேச ஆரம்பித்திருக்கிறது. முன்னாடியும் அதே சத்தம் இருந்திருக்கும், ஆனால் நீ அதை கேட்க தயாராக இல்லை. இப்போது நீ கேட்க ஆரம்பித்திருக்கிறாய். இந்த கேட்கும் திறன்தான் உன் வாழ்க்கையின் புதிய பாதைக்கு முதல் அடையாளம். எல்லாருக்கும் இந்த திறன் ஒரே நேரத்தில் வராது. சிலர் வெளியில் வெற்றி கிடைத்த பிறகு உள்ளுக்குள்ளே வெறுமையை உணர்வார்கள். சிலர் எல்லாவற்றையும் இழந்த பிறகுதான் உள்ளுக்குள்ளே ஒரு அமைதியை கண்டுபிடிப்பார்கள். உனக்கான வழி உனக்கே உரியது. அதனால்தான் உன் பயணம் வேறு யாருடைய பயணத்தோடும் ஒத்துப்போகாது. இந்த நொடி உனக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லும். நீ அவசரப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாம் ஒரே நாளில் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். இந்த பாதை மெதுவானது, ஆனால் இது உறுதியானது. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். உன் சிந்தனை மாறும், உன் எதிர்பார்ப்பு மாறும், நீ பதில் சொல்லும் விதம் மாறும். இதெல்லாம் சேர்ந்துதான் வெளியில் பெரிய மாற்றமாக தெரிய வரும். சில நேரம் இந்த மாற்றத்தை நீ எதிர்க்க கூட செய்யலாம். நான் இப்படித்தான் இருந்தேன், இப்போது ஏன் இப்படி உணர்கிறேன் என்று குழப்பம் வரும். அந்த குழப்பம் தவறில்லை, அது ஒரு அடையாளம். பழைய அடையாளங்கள் கரைய ஆரம்பித்து புதிய அடையாளம் உருவாகும் முன் ஒரு இடைநிலை இருக்கும். அந்த இடைநிலையில்தான் மனம் அதிகமாக கேள்வி கேட்கும். இந்த நொடி அந்த கேள்விகளுக்கு உடனடி பதில் தர வரவில்லை. அது உனக்கு நம்பிக்கை தர வருகிறது. நீ சரியான இடத்தில்தான் இருக்கிறாய் என்று சொல்ல வருகிறது. உனக்கு நடந்த ஒவ்வொரு விஷயமும் உன்னை இந்த இடத்திற்கு கொண்டு வரத்தான் நடந்தது. நீ தவறான பாதையில் திரும்பி வந்துவிட்டாய் என்று நினைத்திருந்தாலும் அந்த திரும்புதல் கூட ஒரு தேவையான வளைவுதான். உனக்குள்ளே இப்போது உருவாகும் இந்த உணர்வு உன்னை மெதுவாக உனக்கே அறிமுகம் செய்யும். நீ யாருக்காக வாழ்ந்தாய்? யாருடைய எதிர்பார்ப்புக்காக உன்னை மாற்றிக்கொண்டாய்? எதற்காக நீயே உன்னை அழுத்திக் கொண்டாய்? இதெல்லாம் மேல் மேலாக தெரியும். அதோடு சேர்ந்து நீ உண்மையில் என்ன விரும்புகிறாய் என்ற ஒரு தெளிவு மெதுவாக வரும். இந்த தெளிவுதான் புதிய பாதையின் அடிப்படை. அது முழுமையாக வர இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கலாம். ஆனால் அது வந்துவிட்டது என்றால் நீ மீண்டும் பழைய மாதிரி நடக்க முடியாது. ஏனென்றால் ஒரு முறை உண்மை தெரிந்த மனம் பொய்யை தாங்காது. ஒரு முறை அமைதி என்னவென்று புரிந்த மனம் தேவையில்லாத சத்தத்தை ஏற்காது.
இந்த நொடி நீ தனியாக இல்லை என்று நினைவூட்டுகிறது. வெளியில் யாரும் இல்லாதது போல தோன்றினாலும் உனக்குள்ளே ஒரு வழிகாட்டுதல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலை நம்ப ஆரம்பிக்கின்ற அளவுக்குத்தான் இந்த தருணம் வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கைதான் உன்னை அடுத்தடுத்து எடுக்கின்ற முடிவுகளில் வழிநடத்தும். உனக்குள் இப்போது உருவாகின்ற இந்த அமைதியான உறுதி நாளைக்கு நீ எடுக்கும் சின்ன முடிவுகளில் தெரிய ஆரம்பிக்கட்டும். எதற்காக இல்லை என்று சொல்ல வேண்டும் என்று புரியும். எதற்காக இன்னும் காத்திருக்க வேண்டும் என்று புரியும். எதற்காக சில விஷயங்களை விட வேண்டும் என்று மனம் தயாராகும். இந்த தயார் நிலைதான் வெளியில் தெரியாத பெரிய மாற்றங்களின் ஆரம்பம். நீ இதை கேட்கும் இந்த நொடி உன் வாழ்க்கையின் ஒரு சின்ன புள்ளி மாதிரி தோன்றலாம். ஆனால் பின்னாலே திரும்பி பார்த்தால் அந்த நேரத்தில்தான் எல்லாம் மாற ஆரம்பித்தது என்று நீயே உணருவாய். ஏனென்றால் இந்த நொடி உன்னை நிறுத்தி உனக்குள்ளே கேட்க வைத்தது. அந்த கேட்கும் தருணத்தில்தான் புதிய பாதை மெதுவாக உன்னை நோக்கி திறக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ இப்போது இந்த இடத்தில் இருக்கிறாய் என்று உணர்வதே ஒரு பெரிய மாற்றத்தின் அடையாளம். ஏனென்றால் பெரும்பாலான மனிதர்கள் வாழ்க்கையை ஓடிக்கொண்டே கடந்து போய்விடுவார்கள், எதுவும் புரியாமல், எதையும் உணராமல். ஆனால் நீ அப்படி இல்லை. உனக்குள்ளே ஏதோ ஒன்று நிறுத்து, கவனி என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. அந்த குரல்தான் இப்போது மெதுவாக உன்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த தருணத்துக்கு முன்னாடி நீ பல விஷயங்களை சகித்திருப்பாய். வெளியில் காட்டாத கண்ணீர், யாருக்கும் சொல்லாத பயம், புரியாத சோர்வு. என்னால் இன்னும் கொஞ்சம் தாங்க முடியுமா என்று மனதிற்குள் நீயே கேட்டிருப்பாய். அந்த கேள்விக்கு உடனே பதில் வராதது உன்னை இன்னும் குழப்பியிருக்கும். ஆனால் அந்த கேள்வி வீணானது இல்லை. அது உனக்குள்ளே இருந்த சக்தியை எழுப்புகின்ற ஒரு அழைப்பு. பல நேரம் வாழ்க்கை உன்னை உடைப்பது போல தோன்றும். உண்மையில் அது உன்னை திறக்கிறது. நீ இழந்த ஒவ்வொரு விஷயமும் உன்னை வெறுமையாக்க வரவில்லை, அது உன்னை லேசாக்க வருகிறது. சுமைகள் குறைய ஆரம்பித்தால்தான் நீ புதிய பாதையில் நடக்க முடியும். அந்த சுமைகள் என்பது சில மனிதர்கள், பழைய எண்ணங்கள், தேவையில்லாத எதிர்பார்ப்புகள், உன்னை நீயே குறை சொல்லிக் கொண்ட பழக்கம், இதெல்லாம் தான். இந்த மாற்றம் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும் போது சில பேர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீ மாறிவிட்டாய் என்று சொல்லுவார்கள். அந்த வார்த்தை ஒரு குற்றச்சாட்டு போல கேட்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ உனக்குள்ளே நெருங்கிவிட்டாய். அதனால்தான் பழைய உன்னை நினைத்து சிலருக்கு சௌகரியம் இல்லாமல் போகிறது. அது உன் தவறு இல்லை. உனக்குள்ளே இப்போது உருவாகின்ற இந்த புதிய உணர்வு உன்னை மெதுவாக உண்மை நோக்கி இழுக்கிறது. அந்த உண்மை சில நேரம் இனிமையாக இருக்காது. சில விஷயங்களை நீ இதுவரை மறைத்துக் கொண்டிருப்பாய். நான் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீயே உனக்கு போட்ட கட்டுப்பாடுகள் அவை. இப்போது அந்த கட்டுப்பாடுகள் தளர ஆரம்பிக்கிறது. அதனால்தான் ஒருவிதமான பயமும் கூட சேர்ந்து வரும். பயம் வந்தால் அதற்குள்ளே ஒரு முக்கியமான விஷயம் மறைந்திருக்கும்.
நீ வளர தயாராக இருக்கும்போதுதான் பயம் வரும். ஏனென்றால் பழைய எல்லைகளை தாண்டப் போகிறாய். அந்த எல்லைகளுக்கு அப்புறம் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் இருப்பதால் தான் மனம் தயங்கும். ஆனால் அந்த தயக்கம் உன்னை நிறுத்த வரவில்லை. அது உன்னை விழிப்புணர்வோடு நகர வைக்க வருகிறது. இந்த நாட்களில் நீ தனிமையை அதிகமாக விரும்ப ஆரம்பித்திருப்பாய். முன்னாடி இருந்த மாதிரி சத்தம், கூட்டம், தேவையில்லாத உரையாடல்கள் உனக்கு இப்போது சோர்வாக தோன்றும். இது உன்னை மனிதர்களை விட்டு விலக வைக்கிற மாற்றமில்லை. இது உன்னை உனக்குள்ளே இணைக்கிற மாற்றம். உனக்குள்ளே தெளிவு அதிகமான பிறகு நீ மீண்டும் மனிதர்களோடு இணையும் போது அது இன்னும் ஆழமாக, உண்மையாக இருக்கும். சில நேரம் இரவில் தூக்கம் வராமல் இருக்கலாம். அல்லது தூக்கத்திலிருந்து திடீரென்று எழுந்து உட்கார வைத்து யோசிக்க வைக்கும். அந்த யோசனைகள் எல்லாம் பயத்தை மட்டும் கொண்டு வரவில்லை. அது உன்னை உணர வைக்க வருகிறது. நான் யார்? எனக்கு உண்மையில் என்ன வேண்டும்? நான் ஏன் இப்படி சோர்ந்தேன் என்ற கேள்விகள் வர ஆரம்பித்தால் அதுவே ஒரு நல்ல அறிகுறி. இந்த கேள்விகளுக்கு உடனே பதில் கிடைக்காது. சில பதில்கள் அனுபவமாக வரும். சில பதில்கள் அமைதியாக வந்து மனதிற்குள் பதியும். அந்த பதில்களை நீ கட்டாயப்படுத்தி பிடிக்க வேண்டியதில்லை. அவை தங்களுக்கான நேரத்தில் வெளிப்படும். அதற்கு முன்னாடி உனக்குள்ளே உருவாகின்ற இந்த மாற்றத்தை நீ மறுக்காமல் ஏற்றுக்கொள்வதே போதும். நீ கவனித்திருப்பாய், சமீப காலமாக உன் எதிர்பார்ப்புகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. முன்பெல்லாம் இது கிடைத்தால்தான் சந்தோஷம் என்று நினைத்த விஷயங்கள் இப்போது அவ்வளவு முக்கியமாக தோன்றாமல் போயிருக்கும். அதே சமயம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதிற்கு நிம்மதி தர ஆரம்பித்திருக்கும். இந்த மாற்றம்தான் உன் வாழ்க்கை புதிய பாதைக்கு திரும்பிக் கொண்டே இருக்கிறதின் அடையாளம். இந்த பாதை உன்னை யாரோ ஒருவரைப் போல மாற்ற வரவில்லை. இது உன்னை நீயாக மாற்ற வருகிறது. உலகம் உனக்கு என்ன சொல்லுகிறது என்பதை விட உனக்குள்ளே இருந்து என்ன எழுந்து வருகிறது என்று கேட்க ஆரம்பித்திருப்பாய். அந்த கேட்கும் பழக்கம்தான் உன்னை இனிமேல் வழிநடத்தப் போகிறது. வெளியில் இருந்து வரும் ஒவ்வொரு ஆலோசனையையும் நீ உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டாய். அது உனக்குள்ளே உண்மையாக ஒத்துப்போகிறதா என்று உணர்ந்துதான் நகருவாய். இந்த உணர்வு வந்துவிட்டது என்றால் சில பழைய விஷயங்கள் தானாகவே கழன்று போகும். நீ போராடிவிட வேண்டிய அவசியமில்லை. சில தொடர்புகள் மெதுவாக மங்கும். சில பழக்கங்கள் இனிமேல் உன்னை இழுக்காது. இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும்போது நான் எதையோ இழக்கிறேனா என்று தோன்றலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ இடம் உருவாக்கிக் கொண்டிருக்கிறாய். இந்த இடம்தான் முக்கியம். இந்த இடத்தில்தான் உன் வாழ்க்கை உன்னோடு பேச ஆரம்பிக்கும். அந்த பேசும் மொழி சத்தமாக இருக்காது. அது உள்ளுணர்வு மாதிரி இருக்கும். திடீரென்று ஒரு முடிவு சரியாக தோன்றும். ஒரு பாதை தவறாக தோன்றும். முன்னாடி இப்படி தோன்றாமல் இருக்கலாம். இப்போது அந்த உணர்வுகள் தெளிவாக வரும். அதனால்தான் இந்த காலகட்டம் மிக மிக முக்கியமானது.
நீ உன்னை நீயே நம்ப கற்றுக்கொண்டிருக்கிறாய். இதுவரை வெளியிலிருந்து அங்கீகாரம், பாராட்டு, ஒப்புதல் தேடியிருப்பாய். இப்போது அந்த தேவை மெதுவாக குறைய ஆரம்பித்திருக்கிறது. உனக்கு நீயே இது எனக்கு சரி என்று சொல்லிக் கொள்கிற ஒரு தைரியம் வளர்கிறது. அந்த தைரியம் சத்தமாக இருக்காது. ஆனால் அது உனக்குள்ளே ஆழமாக வேரூன்றும். இந்த மாற்றத்தின் நடுவில் சில நாட்கள் மிகவும் கனமாக இருக்கும். எதுவும் செய்ய மனம் வராதது போல தோன்றும். அது சோம்பேறித்தனமில்லை. அது உனக்குள்ளே நடக்கின்ற ஒரு மறுசீரமைப்பு. பழைய அடுக்குகள் இடிந்து புதிய அடுக்குகள் அமைக்கப்படுகின்ற நேரம். அந்த நேரத்தில் நீ உன்னை குறை சொல்ல வேண்டாம். அமைதியாக அந்த உணர்வை அனுமதித்தால் போதும். நீ இப்போது வாழ்க்கையை வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்திருப்பாய். பிரச்சனைகள் இன்னும் இருக்கலாம். ஆனால் அவை உன்னை முழுமையாக விழுங்குவது போல தோன்றாது. இதையும் நான் கடந்து வந்து விடுவேன் என்ற ஒரு அமைதியான நம்பிக்கை உனக்குள்ளே உருவாகும். அந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது என்று கூட உனக்கு தெரியாது. ஆனால் அது உண்மை. இந்த நம்பிக்கைதான் உன்னை நாளை எடுக்கிற முடிவுகளில் வழிநடத்தப் போகிறது. பெரிய முடிவுகள் அவசரமாக வராது. சின்ன சின்ன தேர்வுகள்தான் முதலில் மாறும். எதை அனுமதிக்க வேண்டும், எதை அனுமதிக்க கூடாது, யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், யாரிடம் எல்லை வைக்க வேண்டும். இந்த எல்லைகள்தான் உன் புதிய பாதையை பாதுகாக்கும். இந்த எல்லைகளை வைக்கும்போது சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்ளலாம். முன்னாடி இப்படி இல்லையே என்று சொல்வார்கள். அந்த வார்த்தைகள் உன்னை கொஞ்சம் காயப்படுத்தலாம். ஆனால் உனக்குள்ளே ஒரு அமைதி இருக்கும். ஏனென்றால் நீ உன்னை இழக்காமல் இருக்கிறாய் என்று தெரியும். அந்த உணர்வே போதும். இந்த எல்லா மாற்றங்களும் ஒரே நேரத்தில் புரியாது. சில விஷயங்கள் பின்னால் தான் அர்த்தம் கிடைக்கும். ஆனால் இப்போது ஒன்று மட்டும் தெளிவாக இருக்கிறது. நீ நிறுத்தப்பட்ட வாழ்க்கையில் இல்லை. நீ நகரும் வாழ்க்கையில் இருக்கிறாய். அந்த நகர்வு மெதுவாக இருக்கலாம். ஆனால் அது சரியான திசையில்தான் இருக்கிறது. இந்த திசை உன்னை எங்கே கொண்டு போகிறது என்று தெரியாததால் தான் மனம் சில நேரம் அமைதியாக இருக்கும், சில நேரம் கலங்கும். அந்த கலக்கம் கூட தவறில்லை. அது உனக்குள்ளே இருக்கிற உண்மையை வெளியில் கொண்டு வர உதவும். அந்த உண்மையை நீ தள்ளி வைக்காமல் மெதுவாக ஏற்றுக்கொள்கிற அளவுக்குத்தான் இந்த மாற்றம் வந்திருக்கிறது. இந்த உணர்வுகளை நீ அனுபவிக்க ஆரம்பித்திருக்கிறாய் என்றால் அது உன் வாழ்க்கை உண்மையிலேயே புதிய பாதைக்கு திரும்ப ஆரம்பித்திருக்கிறது என்பதன் ஒரு முக்கியமான அறிகுறி. நீ இதை புரிந்து கொள்கிற அளவுக்கு வந்ததே நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிறாய் என்று காட்டுகிறது. நீ இப்போது இந்த நிலைக்கு வந்திருக்கிறாய் என்றால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகச் சொல்லலாம். உனக்குள்ளே நடக்கின்ற மாற்றம் இனி முன்னோக்கி செல்லுமே தவிர பின்னோக்கி போகிற மாதிரி இல்லை. இது உள்ளுக்குள்ளே ஆழமாக பதிய ஆரம்பித்த மாற்றம். முன்னாடி மாதிரி எதையும் மேலோட்டமாக கடந்து போக முடியாத நிலை. ஒவ்வொரு அனுபவமும் உன்னை நிறுத்தி இதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று கேட்க வைக்கிறது. அந்த கேள்விதான் இப்போது உன்னை வழிநடத்த ஆரம்பித்திருக்கிறது. இந்த கட்டத்தில் நீ வாழ்க்கையை ஒரு சின்ன படமாக பார்க்க மாட்டாய். முன்பு ஒரு சம்பவம் நடந்தால் ஏன் எனக்கு என்று மட்டும் கேட்டிருப்பாய். இப்போது அதே சம்பவம் நடந்தால் இதில் நான் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்திருப்பாய். இந்த கேள்விதான் மிகப்பெரிய மாறுதல். ஏனென்றால் இது உன்னை பாதிக்கப்பட்டவராக இல்லாமல் கற்றுக்கொள்ளும் ஒருவராக மாற்றுகிறது.
நீ கவனித்திருப்பாய், இப்போது உன் மனம் சத்தமாக இல்லை. பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அந்த சத்தம் உள்ளுக்குள்ளே அதிகமாக கேட்காது. பதிலுக்கு ஒரு ஆழமான அமைதி, சில நேரம் கனமான அமைதி கூட இருக்கலாம். அந்த அமைதி வெறுமை இல்லை, அது நிரம்பிய அமைதி. பழைய தேவையில்லாத சிந்தனைகள் ஒதுங்க ஆரம்பித்ததால் உருவான இடம் அது. இந்த இடத்தில்தான் உன் உள்ளுணர்வு வலுவாக பேச ஆரம்பிக்கும். முன்பு நீ எதை செய்ய வேண்டும் என்று முடிவு எடுக்கும்போது யாராவது என்ன சொல்வார்கள், இது சரியா என்று வெளியில் பார்த்திருப்பாய். இப்போது அந்த பார்வை உள்ளுக்குள்ளே திரும்புகிறது. இது எனக்கு சரியாக தோன்றுகிறதா என்று முதலில் கேட்க ஆரம்பிக்கிறாய். அந்த கேள்விக்கான பதில் தர்க்க ரீதியாக லாஜிக் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது உண்மையாக இருக்கும். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது எல்லாருக்கும் சுலபம் கிடையாது. ஏனென்றால் அது சில நேரம் பழைய அடையாளங்களை உடைக்கும். நான் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீ நம்பிக்கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போது தளர ஆரம்பிக்கும். அந்த தளர்வு பயமாக இருக்கும். ஏனென்றால் பழைய அடையாளம் உடைந்து விட்டால் அப்போ நான் யார் என்ற ஒரு வெறுமை வரும். ஆனால் அந்த வெறுமைதான் புதிய அடையாளத்துக்கு இடம் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீ தனிமையை ஒரு தண்டனை மாதிரி பார்க்க மாட்டாய். அது ஒரு ஆசீர்வாதம் மாதிரி மாறும். எல்லாரோடும் பேச வேண்டும் என்று தோன்றாது. சில நேரம் அமைதியாக உட்கார்ந்து எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று தோன்றும். அந்த எதுவும் செய்யாமல் இருக்கிற நேரம்தான் உனக்குள்ளே பல விஷயங்கள் சரியாகும். மனம் தானாகவே பழைய நினைவுகளை சுத்தம் செய்யும். நீ இதுவரை தள்ளி வைத்திருந்த உணர்வுகள் இப்போது மெதுவாக மேலே வரலாம். துக்கம், கோபம், ஏமாற்றம், குற்ற உணர்ச்சி இவையெல்லாம் உன்னை மீண்டும் காயப்படுத்த வரவில்லை. அவை உன்னிடமிருந்து விடுபட வருகிறது. நீ அவைகளை ஒதுக்காமல் ஓடாமல் சும்மா கவனித்தாலே போதும். அவை தங்களுடைய வேலையை முடித்துவிட்டு போய்விடும். இந்த கட்டத்தில் உன் உறவுகள் கூட மாறும். சில உறவுகள் இன்னும் ஆழமாக மாறலாம். சில உறவுகள் மெதுவாக சத்தமில்லாமல் விலகலாம். இதில் எந்த குற்றமும் இல்லை. எல்லா உறவுகளும் எல்லா நிலைக்கும் பொருந்தாது. நீ வளரும்போது உனக்கு பொருந்தாதவை தானாகவே வழியவிடும். இது இயற்கை. இப்போது உனக்கு தெரியும், எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அதற்காக உன்னுடைய உண்மையை நீ இழக்க வேண்டியதில்லை. இந்த உணர்வு வந்துவிட்டது என்றால் நீ சின்ன சின்ன விஷயங்களுக்காக உன்னை நீயே குறை சொல்ல மாட்டாய். தவறு நடந்தாலும் அதிலிருந்து கற்றுக்கொள்கிற மனநிலை வரும். அந்த மனநிலைதான் உன்னை லேசாக்கும். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் மெதுவாக நடப்பது போல தோன்றலாம். எதுவும் முன்னேறவில்லையே என்று மனம் சொல்லலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே பெரிய வேலை நடக்கிறது. பழைய அடித்தளங்கள் மாற்றப்படுகிறது. அதனால்தான் வெளியில் வேகம் குறைந்தது மாதிரி தெரியும். இது நிறுத்தமில்லை, இது சீரமைப்பு. நீ இப்போது பொறுமையை வேறு மாதிரி புரிந்து கொள்ள ஆரம்பித்திருப்பாய். முன்பு பொறுமை என்றால் சும்மா தாங்கிக் கொள் என்று நினைத்திருப்பாய். இப்போது பொறுமை என்றால் நடப்பதை முழுமையாக அனுபவித்துக் கொள் என்று புரியும். அந்த அனுபவம் இனிமையாக இருக்கலாம், கசப்பாக இருக்கலாம். ஆனால் அது உண்மையானது. இந்த உண்மையான அனுபவம்தான் உன்னை வாழ்க்கையோடு நெருக்கமாக இணைக்கிறது.
முன்னாடி வாழ்க்கை எங்கோ நடப்பது மாதிரி இருந்திருக்கும். இப்போது அது உனக்குள்ளே உன்னோடு சேர்ந்து நடப்பது மாதிரி தோன்றும். ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம் மாதிரி தெரியும். ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். நீ இப்போது சின்ன சின்ன விஷயங்களில் கூட அர்த்தம் காண ஆரம்பித்திருப்பாய். ஒரு அமைதியான காலை, ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு வார்த்தை இல்லாத புரிதல். இவையெல்லாம் முன்பு சாதாரணமாக கடந்து போயிருக்கும். இப்போது அவை மனதிற்குள்ளே ஆழமாக பதியும். ஏனென்றால் உன் கவனம் மாறிவிட்டது. இந்த கவனம் மாறியதால் தான் நீ இனி உன் ஆற்றலை வீணாக்க மாட்டாய். யாரையும் நிரூபிக்க, யாரையும் மாறச் செய்ய, யாரையும் பிடிக்க நீ ஓடமாட்டாய். அந்த ஓட்டம் குறையும் போது உள்ளுக்குள்ளே சக்தி சேரும். அந்த சக்திதான் சரியான நேரத்தில் சரியான செயலை செய்ய வைக்கும். இந்த கட்டத்தில் நீ முடிவுகள் எடுக்கும்போது அவை வெளியில் பெரியதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவை உள்ளுக்குள்ளே பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஒரு இல்லை சொல்லும் தைரியம், ஒரு எல்லை வைக்கிற மனநிலை, ஒரு பழைய பழக்கத்தை விடுகிற தீர்மானம். இவையெல்லாம் தான் உன் புதிய பாதையின் கற்கள். இந்த கற்கள் மெதுவாகச் சேர்ந்து ஒரு பாதை உருவாகிறது. அந்த பாதை யாரோ போட்டதில்லை. அது நீ நடக்க ஆரம்பித்ததால் உருவாகிறது. ஒவ்வொரு அடியும் அந்த பாதையை உறுதி செய்கிறது. சில அடிகள் தடுக்கலாம், சில இடங்களில் தயக்கம் வரலாம். ஆனால் நீ திரும்பி போக மாட்டாய். ஏனென்றால் உள்ளுக்குள்ளே ஒரு தெளிவு இருக்கிறது. இந்த தெளிவுதான் உன்னை இனி வாழ்க்கையை பயமில்லாமல் பார்க்க வைக்கும். பிரச்சனைகள் இனிமேலும் வரலாம். ஆனால் அவை உன்னை முழுமையாக கட்டுப்படுத்தாது. இதையும் நான் சந்திக்க முடியும் என்று ஒரு அமைதியான நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது என்று கேள்வி வந்தால் பதில் உனக்குள்ளேதான் இருக்கும். இந்த நிலைதான் வாழ்க்கை உன்னை புதிய பாதைக்கு திருப்பும் போது உருவாகிற உண்மையான மையம். இது ஒரு நாளில் வந்தது இல்லை. நீ கடந்து வந்த எல்லா அனுபவங்களும், எல்லா இரவுகளும், எல்லா கேள்விகளும் சேர்ந்து உருவானது. இப்போது அந்த மையத்திலிருந்துதான் உன் அடுத்த அடிகள் தானாகவே உருவாக ஆரம்பித்திருக்கிறது. இந்த கட்டத்துக்கு வந்த பிறகு வாழ்க்கை உன்னை வெளிப்படையாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்யாது. அது மெதுவாக அமைதியாக உள்ளுக்குள்ளே இருந்து மாற்றும். அதனால்தான் இப்போது உனக்கு சில விஷயங்கள் வேறு மாதிரி தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. முன்பு பெரியதாக தெரிந்த சில பிரச்சனைகள் இப்போது அவ்வளவு முக்கியமாக தெரியாது. அதே நேரத்தில் முன்பு கவனிக்காத சின்ன விஷயங்கள் இப்போது மனதை நிறைக்கும். இதுதான் உண்மையான மாற்றத்தின் அடையாளம். இந்த நிலையில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக உணர ஆரம்பித்திருப்பாய். எல்லாத்துக்கும் உடனடி பதில் தேவையில்லை. சில கேள்விகள் அப்படியே இருக்கலாம். அவை உன்னை தொந்தரவு செய்யாமல் உன்னோடு சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். அந்த கேள்விகளோடையே வாழ கற்றுக்கொண்டாய் என்றால் வாழ்க்கை உனக்கு மெதுவாக பதில்களை காட்ட ஆரம்பிக்கும். வார்த்தைகளாக இல்லாமல் அனுபவங்களாக. நீ இப்போது யாராவது உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டாய். புரிந்தால் நல்லது, புரியவில்லை என்றால் கூட சரி என்ற மனநிலை உருவாகிறது.
இந்த மனநிலைதான் உனக்கு ஒரு பெரிய சுதந்திரம் கொடுக்கும். ஏனென்றால் அந்த இடத்தில்தான் நீ உன்னுடைய உண்மையாக வாழ ஆரம்பிக்கிறாய். இந்த பயணத்தில் நீ ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிடும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். சில நாட்கள் இன்னும் குழப்பமாக இருக்கலாம். சில நாட்கள் காரணமே தெரியாமல் மனம் கனமாக இருக்கலாம். ஆனால் இப்போது ஒரு விஷயம் மாறிவிட்டது. அந்த கனத்தை நீ எதிரியாக பார்க்க மாட்டாய். இப்போது என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்பாய். அந்த கேள்விதான் உன்னை அடுத்த நிலைக்கு அழைக்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கை உன்னை சோதிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் அவை முன்பு மாதிரி உன்னை உடைக்க வரவில்லை. அவை உன்னை உறுதிப்படுத்த வருகிறது. அந்த வித்தியாசம்தான் உனக்குள்ளே இருக்கிற வளர்ச்சி. நீ இப்போது உடனே எதிர்வினை காட்ட மாட்டாய். ஒரு நிமிடம் நின்று சுவாசம் எடுத்த பிறகு பதில் சொல்வாய். அந்த ஒரு நிமிடம்தான் பல தவறுகளை தவிர்க்கும். நீ இப்போது உன் சக்தியை எங்கே செலவழிக்க வேண்டும் என்று தெளிவாக தெரிந்து கொண்டாய். தேவையில்லாத விவாதங்கள், நிரூபிப்புகள், ஒப்பீடுகள் இவையெல்லாம் மெதுவாக உன்னிடமிருந்து விலகும். அதற்கு பதிலாக உன்னை வளர்க்கிற விஷயங்கள் அருகில் வரும். நல்ல உரையாடல்கள், உண்மையான அமைதி, மனதிற்கு ஒத்த முடிவுகள். இந்த இடத்தில்தான் வாழ்க்கை உனக்கு ஒரு பெரிய உண்மையை கற்றுத்தரும். நீ தனியாக இல்லை. நீ இதுவரை சந்தித்த ஒவ்வொரு அனுபவமும் உன்னை இந்த இடத்திற்கு கொண்டு வரத்தான் நடந்தது. அதனால்தான் அந்த அனுபவங்களை நினைத்து இனி உன்னை குறை சொல்ல தேவையில்லை. அவையெல்லாம் உன்னை உருவாக்கிய கற்கள். இப்போது நீ கடந்த காலத்தை நினைத்தால் அதில் வலி மட்டும் தெரியாது. அதிலிருந்து வந்த வலிமையும் தெரிய ஆரம்பிக்கும். நான் இதை தாண்டி வந்திருக்கிறேன் என்ற ஒரு அமைதியான பெருமை இருக்கும். அந்த பெருமை சத்தம் போடாது. ஆனால் அது உன்னுடைய முதுகை நேராக வைத்திருக்கும். இந்த மாற்றம் வெளியில் பெரிய நிகழ்வுகளாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே அது வாழ்க்கையையே மாற்றும். நீ இனி உன்னை அவசரப்படுத்த மாட்டாய். உன் நேரத்தோடே நீ நடக்க ஆரம்பிப்பாய். அந்த நேரம் மெதுவாக இருக்கலாம். ஆனால் அது உறுதியானது. இந்த பயணத்தில் நீ சில விஷயங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். சில பழைய எண்ணங்கள், சில பழைய பயங்கள், சில பழைய அடையாளங்கள். அவை போகும்போது கொஞ்சம் வெறுமை தோன்றலாம். ஆனால் அந்த வெறுமைதான் உன் உண்மையான விருப்பங்கள் நிரம்புவதற்கான இடம். நீ இப்போது வாழ்க்கையை ஒரு போராட்டமாக பார்க்க மாட்டாய். அது ஒரு பயணமாக மாறும். அந்த பயணத்தில் எல்லா நாட்களும் இனிமையாக இருக்காது. ஆனால் எல்லா நாட்களும் அர்த்தமாக இருக்கும். அந்த அர்த்தம்தான் உன்னை தொடர்ந்து நடக்க வைக்கும். இப்போது ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து இதுவரை கேட்ட வார்த்தைகளை நினைத்துப்பார். உனக்குள்ளே ஏதாவது லேசான அமைதி வந்திருந்தால், ஏதாவது ஒரு தெளிவு தோன்றியிருந்தால், அதுதான் இந்த காட்சிப்பதிவு உன்னை வந்தடைந்ததற்கான காரணம். பெரிய மாற்றம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன மாற்றம் கூட சரியான திசையில் இருந்தால் போதும். இந்த இடத்தில் நான் உன்னிடம் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நீ போதுமானவன். நீ இப்போது இருக்கிற நிலை ஒரு இடைநிலை அல்ல.
அது ஒரு வளர்ச்சி நிலை. அதை அவசரப்படுத்தாதே. அதிலிருந்து ஓடாதே. அதிலிருந்து கற்றுக்கொள். இனி வரும் நாட்களில் நீ சில முடிவுகள் எடுப்பாய். அவை எல்லாம் சரியாக இருக்குமா இல்லையா என்று பயம் வரலாம். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், நீ இப்போது எடுக்கும் முடிவுகள் பழைய பயத்திலிருந்து வரவில்லை. அவை புரிதலிலிருந்து வருகிறது. அந்த வித்தியாசம்தான் முக்கியம். நான் பேசி முடிக்கும்போது உன் வாழ்க்கை உடனே மாறிவிடும் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீ இதை கேட்ட பிறகு உன்னை கொஞ்சம் வேறு மாதிரி உணருவாய். அந்த உணர்வுதான் எல்லாத்துக்கும் தொடக்கம். அதை அலட்சியம் செய்யாதே. இப்போது என் வார்த்தைகள் உனக்கு கொஞ்சமாவது பயனுள்ளதாக இருந்திருந்தால், உன் மனதிற்கு சிறிய நிம்மதி கொடுத்திருந்தால், உன் விருப்பத்தை லைக் இங்கே பதியவை. அது ஒரு பொத்தான் மட்டுமல்ல, இந்த மாதிரி செய்திகள் இன்னும் தேவைப்படுபவர்களுக்கு போய்ச் சேர உதவும் ஒரு வழி. இதில் உன்னை அதிகமாக தொட்ட ஒரு விஷயம் இருந்திருந்தாலோ, அல்லது இப்போது உன் மனதிற்குள்ளே ஏதாவது கனமாக இருக்கிறது என்றாலோ ஒரு கருத்து காமெண்ட் பதிவிடு. பயனுள்ளது, நன்றி, தேவைப்பட்டது என்று ஒரு வார்த்தை கூட போதும். உன் கருத்துக்கள் தான் இந்த மாதிரி நேர்மையான சிந்தனைகளை தொடர்ந்து உருவாக்க எனக்கு சக்தி தரும். இதே மாதிரி வாழ்க்கை தெளிவு தரும், மனதிற்கு அமைதி கொடுக்கும், ஆழமான யோசனைகளை தூண்டும் காட்சிகளை தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் இந்த தளத்துடன் இணைந்திரு. சப்ஸ்கிரைப். அந்த மணி பெல் சின்னத்தை தட்டி வைத்தால் அடுத்த செய்தி உன்னை தேடி வரும். இதை நீ கேட்கும்போது உனக்கு நினைவுக்கு வந்த ஒரு நபர் இருந்தால் அந்த நபருக்கு இதை பகிர்ந்து கொள். ஒரே ஒரு வார்த்தை கூட ஒருவரின் நாளை மாற்ற முடியும். அந்த மாற்றத்திற்கு நீ ஒரு காரணமாக இருந்தால் அதுதான் உண்மையான அர்த்தம். இந்த உரை இங்கே முடிவடைகிறது. ஆனால் உன்னுடைய பயணம் இங்கே முடிவதில்லை. நீ சரியான நேரத்தில் தான் இருக்கிறாய். நீ சரியான பாதையில் தான் நடக்கிறாய். மெதுவாகப் போனாலும் அது உன்னுடைய பாதை. அதை நம்பு. உன்னை நம்பு. இந்த அமைதியை உன்னோடு வைத்துக்கொள். மீண்டும் ஒரு புதிய செய்தியோடு உன்னை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உன்னுடைய உண்மையோடு வாழு. ஓம் நம சிவாய.